தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அருகேயுள்ள நாலாட்டின்புதூர் விலக்கு பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது அப்போது காரில் வந்த முன்னாள் எம்.எல்.ஏ. பாலபாரதியின் வாகனத்தை சோதனையிட்ட பெண் காவலர் ஒருவர் ஒருமையில் பேசியதால் அருகில் இருந்த தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் நள்ளிரவில் காவல்துறை இப்படி நடந்து கொள்கிறது என்றால் இந்த தேர்தல் ஒரு அமைதியான ஜனநாயக முறையில் நடக்குமா என்ற கேள்வி எழுகிறது என செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் எம்.எல்.ஏ. பாலபாரதி தெரிவித்துள்ளார்.
சிவகிரி அதே போன்று சங்கரன் கோவிலில் தென்காசி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டிருக்கக்கூடிய தனுஷ் எம் குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் நான் TIRUNELVELI மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் உள்ளிட்டு தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு விட்டு நான் என்னுடைய தோழர்களோடு KOVILPATTI யில் தங்குவதற்காக வருகை தந்தேன். நாளைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பிரச்சாரமும் இருக்கிறது. ஆகவே இந்த சூழலில் காவல்துறை என்னுடைய காரை ஒரு 2 இடத்திலே மறித்தார்கள். மறித்து உள்ளே என்னென்ன இருக்கிறது என்று சோதனை போட்டார்கள். அதுக்கு பிற்பாடு அனுப்பிவிட்டார்கள். மூன்றாவது இடத்தில் KOVILPATTI நுழைவாயிலுக்கு அருகில் மீண்டும் எங்களுடைய வாகனம் தடுக்கப்படுகிறது. தடுக்கப்பட்டு அந்த கைப்பையை எடுக்க சொல்லி கடுமையான வார்த்தையில் அந்த காவலர், பெண் காவலர் மிரட்டினார். அந்த நேரத்தில் அவர்களுடைய வார்த்தைகளும் அவர்களுடைய உடல் மொழி, அவர்கள் சொன்ன அவமானப்படுத்திய வார்த்தைகள் இவை எல்லாமே ஒட்டுமொத்தமாக இது ஒரு திட்டமிட்டு அச்சுறுத்துவதற்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு என்றுதான் நான் புரிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு பல அருகில் எங்களுடைய தோழர்களும் இருந்தார்கள். உடனடியாக KOVILPATTI மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் தோழர் முருகன் அவர்கள் உள்ளிட்டு அனைவரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்த தேர்தல் ஒரு ஜனநாயகபூர்வமாக நடக்குமா என்ற கேள்வி கூட என் மனதில் எழுகிறது. ஏனென்றால் அவர்களுடைய நடவடிக்கை இயல்பானதாக இருக்கவில்லை. தொடர்ந்து நான் அங்கிருந்து தூத்துக்குடியில் KOVILPATTI யில் நுழையும் வரை காவல்துறை தொடர்ச்சியாக சோதனை என்ற பெயரில் இதை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களும் இதே போன்று வீடியோ வைத்திருந்தார்கள். அந்த வீடியோவை போட்டாலே தெரியும் காவல்துறை எவ்வளவு அத்துமீறலான வார்த்தைகளையும் அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறார்கள் என்று. நான் தமிழக தலைமை தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறேன். காரில் போகிறவர்கள் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் பணத்தை ஒளித்தும் மறைத்தும் கொண்டு செல்பவர்கள் அல்ல. பல்வேறு பணிகளுக்கு, பிரச்சாரங்களுக்கு வாக்காளர் சந்திக்க செல்லுகிறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குறைந்தபட்ச நாகரிகமான வார்த்தைகளை, அணுகுமுறையை கடைபிடிக்காத தமிழக காவல்துறையை எதற்காக தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்கு நியமனம் செய்திருக்கிறீர்கள்? இது தேர்தலை நோக்கி ஜனநாயக பூர்வமாக சுமூகமாக கொண்டு செல்லுமா? ஆகவே காவல்துறை ஒரு அரசியல் நோக்கத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற பலத்த சந்தேகம் என்பது எங்களுக்கு ஏற்படுகிறது. ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அதன் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலிருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலும் அமைதியான முறையில் நடக்குமா என்ற பெரிய கேள்வியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே தலைமை தேர்தல் ஆணையம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரையும் உரிய முறையில் அவர்கள் மாற்றப்பட வேண்டும். ஒரு நடுநிலையாக வாக்காளர்களினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கக்கூடிய வகையில் காவல்துறையை தேர்தல் ஆணையம் பயன்படுத்த வேண்டும். பொதுமக்களிடம், வியாபாரிகளிடம் மற்றும் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் யார் வந்தாலும் அவர்களை முதலில் மரியாதையும் மதிப்பும் கொடுப்பதற்கு காவல்துறைக்கு பயிற்சியை கொடுங்கள். சாதாரண காலத்தை போல் காவல்துறை ரோட்டில் சாலையில் வைத்து அதிகாரத்தை செலுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கடுமையாக நான் எச்சரிக்கிறேன்.